ஆனால் இன்றைக்கி வந்து ஜோடிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. சைஸு செம்ம சைஸில் இருக்கும். ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் சைஸ். வேறு சிங்கிள் தான், வேறு லெவல் ஹைட்டு. செம்மையாக இருக்குல்ல. சைஸ் பாருங்கள் எப்படி இருக்குது சைஸ், வேறு லெவலில் சைஸ். செம்ம ஜோடியாக இருக்குது. அதான் சுட சுட வியாபாரம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. பார்க்கலாம், வேறு லெவலில் வியாபாரம். வண்டி மாடுங்க ஜாஸ்தி இந்த வாரம். செம்மையாக வந்திருக்கு. எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஆந்திரா தாங்க. ஃபுல்லாக ஆந்திராவிலேருந்து தான் நிறைய மாடுங்க வந்திருக்கு. கிடாரி கிடாரி கன்று பாருங்க. எல்லாம் ஒரு 15,000லேருந்து ஒரு 20,000 ரூபாய்க்குள்ளே போங்க இந்த மாதிரி கிடாரி கன்றுங்கள்லாம். ஆ ப்ரோ ப்ரோ வாங்கிட்டீங்களா? உங்கள்தானா? ஓ ஆ சரி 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 சரி. எப்படிண்ணா இருக்குது உள்ள சந்தை? பரவாயில்லையா? சரி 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 சரி. லைவ் இல்லைண்ணா, ரெக்கார்டு தான். ரன்னிங் மாடா என்னான்னு தெரியல. ரன்னிங் மாடாண்ணா? சரி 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 சரி. ரன்னிங் மாடுங்க நாங்கள் இப்போ தான் உள்ளே பிடிச்சிட்டு போயிட்டுருக்காங்க.
அம்மா ரேட் எல்லாம் முடிஞ்சிச்சு.
முடிஞ்சிச்சாது முடிஞ்சிச்சாது
மீடியமாக மீடியம் எல்லாம் மீடியம்
இன்னும் முடியல போல இருக்குதுங்க. இப்போ தான் உள்ளே பிடிச்சிட்டு போயிட்டுருக்காங்க.
நியாயமா கேளையே காலையில் 6 10 கேட்டலாம்.
ஸோ இந்த பக்கமும் வந்து கண்ணுங்க பாருங்க, இங்கேயே கண்ணு இருக்கு பாருங்க. இன்றைக்கி கொஞ்சம் மாடுங்க கொஞ்சம் நிறையா வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் வந்து சேல்ஸுக்கு வந்து எவ்வளோ சொல்லிடுறீங்க?
பல்லு ரெண்டு ரெண்டு
ஆ எவ்வளோ சொல்லிடுறீங்க?
52.
சரி, எந்த ஊர் மண்ணா?
அலாங்க.
ஆலாங்கயம் தானா? ஆ சரி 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 சரி. ஆலாங்க தாங்க 52 சொல்லிடுறாங்களா? ரெண்டு பல்லு ரன்னிங் மாடு. வியாபாரம் கடுபடி அளவுள்ள பிடிச்சி போயிட்டுருக்காங்க. பசு மாடுங்க கண்ணுக்குட்டியோட இருக்குது, பால் ஊட்டிகிட்டே இருக்கு பாருங்க கண்ணுக்குட்டி. வியாபாரம் வந்து இன்னைக்கு நிறைய மாடுங்க சந்தையில் கொஞ்சம் நடக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. 26க்கு நம்ம கேட்டுட்ருக்காங்க. கண்ணுக்குட்டியோட ஒரு 26,000க்கு என்னவோ கேட்டுட்ருக்காங்க. சூப்பர் சூப்பர். கிடாரி கண்ணுங்க ஜாஸ்தியாக வந்திருக்குங்க வாணியம்பாடி சந்தையில். கிடாரி கண்ணுங்க சூப்பராக இருக்குது. கிடாரி கண்ணுங்க இன்னைக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக வந்துருக்கு. சந்தை கொஞ்சம் நல்லாவே இருக்குது, கூடியிருக்கு. மாடு ஒதுக்குது, சரியான ஒதுங்கலாம். அது ஒரு நிறைய மாடு இது கச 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 கசன்னு இருக்கா. நல்லா நாட்டு காளை பாருங்க எப்படி தான் இருக்கும். நல்லா கட்டா கொம்பா பாரு எப்படி இருக்கு. குள்ளு மேலாம் ப்ரீடு காளைங்க விற்பனைக்காக. இந்த மாதிரி காளைங்க வந்து வாணியம்பாடி சந்தையில் கிடைக்கும். இதெல்லாம் ஒரு 25,000 இந்த மாதிரி ரேஞ்சுக்கே கிடைக்குங்க. இந்த மாதிரி கண்ணு நல்லா அழகான வளர்ப்பு குட்டிங்க, ஜம்முன்னு கிடாரி கண்ணுங்க. இதெல்லாம் ஒரு 15,000த்துக்கு வாங்கிக்கலாங்க இந்த மாதிரி கிடாரி கண்ணுங்க. ஜவ்வாது மலை காளைங்கெல்லாம் இதெல்லாம் ஃபுல்லாக வந்து ஜவ்வாது மலையிலேருந்து கொண்டு வந்திருக்க காளைங்க. எல்லாம் வயசான மாடுங்க பாருங்கள் எப்படி இருக்குது. சின்ன சின்ன கண்ணுக்குட்டிங்க, வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க எல்லாம் இன்றைக்கி வந்திருக்குது. ஜவ்வாது மலைலேருந்து வந்திருக்குங்க நிறைய மாடு. இதெல்லாம் ஃபுல்லாக எல்லாம் ஜவ்வாது மலை மாடுங்க தான். எப்படி இருக்கு பாருங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். ஜவ்வாது மலை மாடுங்க பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி அழகாக இருக்கும்.
டீ சாப்பிடணும்.
வர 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 சொல்லு சொல்லு.
டீ குடிக்கிறத கூட எடுத்துருங்களா?
டீ குடிக்கிறதுக்கு எடுத்து எவ்வளோ சிரமம் இருக்குன்னு பார்த்துக்கிட்டோம்.
ஏற்றல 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 பார்த்துக்கோங்க.
எங்க சண்முகம் அனுப்புவா.
ம் ம் super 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 super.
இல்லைங்கன்னா சொல்லு.
Tea tea காலையில் டீ வாங்கி கொடுத்துருக்காங்க.
யாரு எது?
தெரியல யாருதுன்னு.
Super super super.
எதனா ஒரு பதில் கவர் போட்டு கட்டாங்க.
மாடு பரவாயில்லைங்களா இன்றைக்கி?
கொஞ்சம் மீடியம் தான்.
கொஞ்சம் டல்லாக தானே இருக்கு.
மாடு நிறையா வந்து.
மாடு வந்துக்குது.
ஆ.
எங்க பெரிய பெரிய என்ன ஃபர்ஸ்ட் சேகர.
சண்முகடா முன்ன அவனை பிடிச்சி துட்டு வாங்குறேன்.
எவ்வளோண்ணா?
இல்லை.
மாடு இல்லாம.
நீ.